Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அறிமுகம் இல்லாத நபரோட உடலுறவு கொள்வது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கனவு நீங்கள் கண்டது எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. உங்களுக்கு வந்து கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு கனவு பலனில் சேர்றதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை பற்றி உடனுக்குடனே என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜோ அல்லது டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் கேட்டுக்க முடியும். அதுதான் இதனுடைய பெனிஃபிட்டு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அறிமுகம் இல்லாத நபரோட உடலுறவு கொள்வது போல கனவு வர்றது அப்படிங்கிறது எதனால அப்படின்னா, இந்த மாதிரி அறிமுகம் இல்லாத முன்ன பின்ன தெரியாத ஒருவரோட அவர் சம்ம சம்மதத்தோட உடலுறவு கொள்வது போன்ற கனவு வருதல்ங்கிறது இயல்பு. இது போன்ற கனவுகள் வர்றதுக்கு ஒருவருக்கு பாலியல் மீது அலாதியான ஈர்ப்பு மட்டும் காரணமல்லைங்க. அதை தாண்டி அவரது சுற்றி நடக்கும் சில நுட்பமான உளவியல் மாற்றங்களும் காரணமாக இருக்கலாம். முகம் தெரியாத நபரோட உடலுறவு கொள்வது போல கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா புதிய வாய்ப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதனால இந்த மாதிரி கனவு வந்தால் இதுதான் இதுக்கான அர்த்தம். இதுவே நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா வந்து ஒரு அண்ணன் தங்க அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஆனால் அவங்க கூட உடல் உறவு கொள்வது போல் உங்களுக்கு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப தப்பாகவோ ரொம்ப கில்ட்டியாகவோ ஃபீல் பண்ண வேணாம். அந்த ரிலேஷன்ஷிப் மேலே நீங்கள் ரொம்ப அதீத அன்பு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அதனால் இதை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லைங்க. இந்த கனவு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லது தான். உங்களுடைய அன்பை வந்து உங்களுக்கே வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, என்னடா அது நமக்கு வந்து அவங்க ஒரு தங்கச்சி மாட்டோம், அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக பழகுறாங்களே, இவங்க கூட போய் நம்ம ஒரு உடல் உறவு கொள்கிற மாதிரி கனவு வருது, அந்த பொண்ணு நம்மளைய பற்றி என்ன நினைக்கும் அப்படின்னு அவங்கக்கிட்ட அடுத்து பேசக்கூட நீங்கள் ஒரு மாதிரி கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க.
அப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேணாம். அன்பு வந்து அதிகமான அன்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த கனவு உங்களுக்கு உணர்த்துறது. அவ்வளோதாங்க. மற்றபடியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்குள்ளே அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துருமா அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படவே வந்து வேண்டாங்க. இந்த மாதிரி கனவு வந்தால் இதுதான் அர்த்தம். இதுவே வந்து உங்களுடைய பாய் ஃப்ரெண்டு இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணி இப்போ பிரிஞ்சிட்டிங்க, ஆனால் நீங்கள் வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஆனால் திடீர்னு அவங்க கூட நீங்கள் உடலுறவு கொள்வது போல் உங்கள் கனவுல வருது அப்படின்னா உங்களுடைய பாய், அதாவது எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு திரும்பவும் உங்கள் லைஃப்பில் வரமாட்டாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தது. ஒருவேளை நீங்கள் எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு வருவாங்க அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தால் கூட இனிமேட்டு அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட பிறந்த அண்ணன் தங்கை அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ளேயே வந்து பாலியல் உறவு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி உடல் உறவு கொள்வது மா மாதிரியான ஒரு கனவு வருங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ண வேண்டாம். என்ன அப்படின்னா உங்கள் உறவுகளுக்குள்ள அதீத அன்பு பாசம் இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கனவுங்க. அதனால இந்த மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு கனவு தான். எந்த ஒரு கில்ட்டியான ஒரு மனநிலையும் உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வும் வேண்டாம். நிறைய பேருக்கு அதுதான் வந்து ஒரு ஃபீலிங்காக இருக்கும், இப்படி ஒரு கனவு நமக்கு எப்படி வரலாம், எனக்கு அப்படிப்பட்ட ஒரு தாட்ஸே இல்லையே, ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு கனவு வந்துருச்சே, நான் எப்படி திரும்ப அவங்கக்கிட்ட போய் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப மன வருத்தத்தோடு இருப்பீங் இருப்பாங்க. அந்த மன வருத்தம் அப்படிங்கிறது தேவையில்லைங்க. இந்த மாதிரி கனவுகள் வர்றது அப்படிங்கிறது வந்து இயல்பு தான். அதுக்கான அர்த்தத்தை சரியான முறையில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய பலன்கள் வந்து நீங்கள் வந்து அடையிறதுக்கு இது ஒரு நல்லதொரு வாய்ப்பாகவும் இருக்குங்க. அதே மாதிரி உடலுறவு கொள்வது போல் கனவு வர்றது அப்படிங்கிறது வந்து என்னென்னா நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் வர்றதுக்கும் காரணங்க. நான் உங்ககிட்ட இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அதாவது நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்படுறீங்களா? இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் கண்ட கனவு வந்து உங்களுக்கு நேரம் தெரிஞ்சுது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற நேரத்தில் இருந்தால் இவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
மாலை மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டரை ம ஒரு எட்டு எட்டரை மணிக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க. இதுவே இரவு எட்டு மணிலேருந்து ஒரு பத் ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவானது மூணு மாதத்தில் பலிக்குங்க. அதே வந்து இரவு வந்து ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு ஒரு மணிக்குள்ளே நீங்கள் காணும் கனவு ஒரு மாதத்துக்கு மாதத்துக்குள்ளே நடக்குங்க. இதே ஒரு மணியிலிருந்து விடிய காலை இந்த மூணு மூன்றரை மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா பத்து நாட்களுக்குள்ளே பலிக்குங்க. இதுவே மூன்றரை மணியிலிருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே, இந்த மாதிரி ஆறு மணிக்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நேரத்தில் கனவு வந்துச்சுன்னா உடனே ரெண்டோரு நாள்லையே வந்து பலிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நான் கண்ட கனவுக்கான நேரமே எனக்கு தெரியாதுங்க. அப்போ அப்படி இருக்கும்போது என்னுடைய கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்குள்ளே வந்து பலிக்கும். இப்போ ஒரு சிலர் வந்து நல்லதோ கெட்டதோ இதனுடைய தாக்கம் வந்து எவ்வளவு நாட்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கான பதில் என்ன அப்படின்னா, ஒரு வருட காலம் இருக்கும். ஒருவேளை டைம் எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு வருட காலத்தில் வரைக்குமே இந்த டைம் இருக்கும். ஒரு சிலர் வந்து பகல் நேரத்தில் நம்ம காணக்கூடிய கனவு பலிக்குமா, அப்படி வந்து காணக்கூடிய கனவு வந்து பலிக்கும் அப்படின்னா ஒரு சிலர் பலிக்காதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கூட கேட்குறாங்க. பலிக்குங்க. எப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பகல் கனவு பலிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கீங்க, பகலில் வந்து நல்லா ஆழ்நிலை தூக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பகல் கனவு பலிக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.